இவரு திராவிட முன்னேற்ற கழகத்துல உறுப்பினரா இருக்காரு. அந்த திமுகல இவரு பொறுப்பாளர். அதுக்கப்புறம் தான் என்ன இவ்வளவு உருட்டு உருட்டானே, இப்படிலாம் பொருளானேன்னு தேடும் போதுதான் இந்த பின்னணி எல்லாம் பார்க்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் துக்ளக் வாசகர் குழு Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
சமீபத்துல சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலாக பல வீடியோக்கள், பல நபர்கள் வந்து வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் தொடர்பான சர்ச்சையான கருத்துக்களும் செயல்பாடுகளும் மக்கள் மத்தியில இருக்கு. அதுல குறிப்பாக திவாகர் என்று சொல்லக்கூடிய வாட்டர் மெலன் ஸ்டார், அவர் தன்னைத்தானேயே நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அவர் பேசக்கூடியது, அவருடைய கருத்து, செயல்பாடுகள்லாம் தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பெரிய கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. அவர் யாரு, அவருடைய பின்புலம் என்ன அப்படின்றத மக்கள் வந்து தொடர்ச்சியா தேடிட்டு இருக்காங்க. உங்களோட பார்வையில அவர் யாரு ஜி? உங்களுக்கு கிடைத்த தகவல்கள் என்ன ஜி?
திவாகர் அப்படிங்கிற ஒரு அவர் வந்து அந்த பிசியோதெரபி பண்றவர் அப்படின்னு சொல்றாங்க, டாக்டர் பிசியோதெரபிஸ்ட் அப்படின்னு. சரி, டாக்டர் திவாகர், அந்த டாக்டர்னு அவர் போடுறதுக்கு வந்து இப்போ சமீபமா மத்திய அரசு கொஞ்சம் வருஷம் முன்னாடி போட்ட ஒரு சட்ட அந்த இதனால தான் ஆணையினால தான் அவரால் டாக்டர்னு போட முடியுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி பிசியோதெரபிஸ்ட் போட மாட்டாங்க, இப்போ இவங்க போட்டுக்கிறாங்க. அதை முதல்ல சொல்லிக்கிறேன், காரணத்தை அப்புறம் சொல்றேன். முதல்ல அந்த விஷயம் சொல்றேன். இவர் வந்து தன்னைத்தானே ஒரு திரு சிவாஜி அவர்களோ திரு கமல் க ரஜினி அவர்களோடோ தன்னை ஒப்பிட்டு அவங்களோட மேல இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கருத்துல வீடியோ எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இவர மாதிரி நிறைய பேரை பார்த்துட்டோம், நிறைய பேரை பார்த்துட்டோம். இந்த இதுல வந்து அர்த்தமுள்ளதாகவும் இருக்கு, ஆபாசமாகவும் இருக்கு, எல்லாம் அநாகரிகமா எல்லா விதமானதும் பார்த்துக்கோம். இப்ப இவர் புதுசா ஒரு நடிப்புக்கு இருக்கன் இவரு. இப்ப இவரை பாத்தீங்கன்னாக்க சின்ன சின்னதா வீடியோ போட ஆரம்பிச்சாங்க. இவருக்கான சர்க்கிள் வந்து இவரை வளர்த்து விட்டாங்க, இவருடைய அந்த ஃப்ரெண்ட்ஸ் குரூப்னு. ஏன்னா இவர் போட்ட வீடியோ எல்லாம் ஒண்ணு கூட பாக்குற மாதிரி இருக்காது, ஆனா இவரை வளர்த்து விட்டாங்க. பின்னணி என்னன்னு பாத்தீங்கன்னாக்க ரொம்ப சுலபம். தமிழ்நாட்டுல கடந்த ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக நடக்கக்கூடிய அதே ஸ்டீரியோ டைப் ஆள் தான் இவர். என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு ஆளை நடுநிலை ஆள் மாதிரியே வளர்த்து விடுறது, நகைச்சுவை பண்ற மாதிரி வளர்த்து விடுறது, அவங்க வந்து எந்த சார்பும் இல்லாதவங்க, ஒரு அப்பாவி தோற்றத்துல இருக்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்களை இங்க வந்து சமூக ஊடகங்கள்ல வளர்த்து விடுவாங்க. வளர்த்துட்டு இப்போ இந்த இருபத்தாறு தேர்தல் வருது இல்லைங்களா, நீங்க வேணா அப்ப பாருங்க, அந்த தேர்தலும் போது இவரெல்லாம் வந்து திராவிடம் பேசுவார், பாஜக சரியில்லை அப்படின்னு திராவிடம் பேசுவார். ஏன்னா இங்க வந்து ஒரு கட்டமைப்பு நடுநிலையாளர்கள் மாதிரியே உருவாக்கி அவங்கள கடைசியில இவங்களுக்கு பேச வைக்கிறது அப்படிங்கிறதான். சமீபத்துல ஒரு இசை சம்பந்தப்பட்டவரை கூட பார்த்தோம், ரொம்ப வருஷமா நடுநிலையாளர் மாதிரியே பேசினாரு, பாத்தீங்கன்னாக்கா டக்குன்னு அவரோட சுயரூபம் வந்துருச்சு. ஆஹ் அது மாதிரி பேமெண்ட் எக்ஸ்ட்ரா வந்தோடனே இந்த போனஸ் கிடைச்சா சந்தோஷமா இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி போல இருக்கு. அது மாதிரி இவரும் வந்து அந்த ஒரு வருஷம் தான் இவரும். சரி, இவர் வந்து எப்போ ஸ்டார்டிங்ல இருந்து வரும்போதே இவர் வந்து நான் வந்து ஸ்கூல்ல எல்லாம் நிறைய டிராமா நடிச்சு பரிச்சேன், சின்ன வயசுல இருந்து நடிச்சேன். நான் வந்து தனுஷ் வந்து நடிச்ச ஒரு காட்சியும் சூர்யா நடிச்ச காட்சியும் நடிச்சுட்டு இவர் வந்து அவங்களே ஏழு டேக் வாங்கினாங்க, நான் சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட்மா, அம்மா நாமா நாமா சிங்கிள் டேக்மா ஆர்டிஸ்ட்மா அப்படின்னு இவரே சொல்லிப்பார். ஆனா அதுல வேடிக்கை பாத்தீங்கன்னாக்க அவங்கெல்லாம் புதுசா ஒண்ணு கிரியேட் பண்றாங்க, டைரக்டர் புதுசா சொல்றதை கேட்டு ஸ்பாட்ல அதை நடிச்சு இம்ப்ரூவைஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு ஏழு டேக்குங்கிறது வந்து சினிமாவை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் ஒண்ணு, அதுக்கப்புறம் ஓகே லைட்டிங் பார்க்கணும், அதுக்கப்புறம் கூட நடிக்கிறவங்க அட்மாஸ்பியரு எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் அதோட டேக்ஸ் வரும். ஒரு சின்ன மிஸ்டேக் வந்தாலும் திருப்பி எடுப்பாங்க. உடனே எல்லாருமே தனுஷ் தப்பா பண்ணிட்டாரு, சூர்யா தப்பா, அப்படி கிடையாது. இவர் வந்து அவரே ஏழு டேக் வாங்கினாருமா, நான் சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட்மா, அதாவதுமா நான் அன்பா கூப்பிடுவோமா அப்படின்னு இவரே சொல்லிக்கிறார். சரி, இவர் பண்ண கூத்தெல்லாம் பார்ப்போமா. இவர் அந்த ரெண்டே ரெண்டு காட்சி மட்டும் தான் நடிச்சார். அந்த வாட்டர் மெலான் ஒன்னும் தனுஷ் மூணு படத்துல கத்தி வச்சிருக்க மட்டும் தான் நடிச்சார். இவர் என்ன நினைச்சிட்டாரு, ஆஹா நம்ம தான் அடுத்து சினிமாவை காப்பாற்ற போறோம் அப்படிங்கிற ஒரு பில்டப் வந்துச்சு. இவருக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமானாங்க. வழக்கமாவே ஃபாலோவர்ஸ் எப்படி ஆகுதுன்னா, போறோம் பாக்குறோம், சரி இவனை தொடர்ந்து பார்க்கணும்னா என்ன பண்ணோம், ஒரு ஃபாலோ போட்டோம்னா இவனோட வீடியோ தொடர்ந்து வருமே, நமக்கு ஒரு காமெடியா இருக்கும் அப்படின்னு நினைச்சு காமெடியா பார்த்தவர்கள், இவனை கண்டனம் தெரிவிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த மாதிரி ஒரு நபர் மொல்ல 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 வளர்ந்து வராப்ல. சரி, வளரும் போது இவங்க போட்ட மற்ற வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா, ஒரு பொது வலைத்தளம், எல்லாரும் இருக்கிற பாக்குற ஒரு தளம், அதுல வந்து இவர் ஒரு துண்டை கட்டிட்டு குளிக்க நடு ரோட்ல அந்த வெளியில குளிக்கிற மாதிரியும் மூஞ்சியெல்லாம் சோப் போட்டுக்கிட்டு அது ஒரு காட்சி நடிச்சேன் அப்படின்னும் நிறைய தேவையில்லாதெல்லாம் இவர் பண்ணாரு. சரி, இவ்வளவெல்லாம் இவர் பண்றாரு அப்படின்னு கடைசியில எல்லாத்தையும் விட்டு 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 பார்த்தா கடைசியில சிவாஜி ஐயா இருந்தா அவரே பாராட்டியிருப்பார், அவர் ஆன்மா பாராட்டிருப்பார். ஏன்னா ஒரு காலத்துல எல்லாரையும் ஒருத்தர் மிஞ்சக்கூடிய நடிகர் இன்னொருத்தர் வருவார், அதனால சிவாஜியை தாண்டி நானும் சொல்லிக்கலான்ற அளவுல இவர் தன்னை போயிட்டார். பைத்தியம் முத்தி போச்சு. பைத்தியம் முத்தி போய் சிவாஜி அவர்களை தாண்டிய த நடிகராக தன்னை பார்க்க ஆரம்பித்து விட்டார். சரி, எல்லாரையுமே எல்லா நடிகர்களையுமே ஆஹ் கிண்டல் பண்ணி பேசுறது, எல்லாரையும் குற்றம் சொல்லி பேசுறது அப்படிங்கிற லெவல்ல இருந்தார். இப்ப சமீபமா ஒரு ஆணவ படு படுகொலை. அந்த ஆணவ படுகொலை அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு பேச போகும்போது அங்க கொலை பண்ணவங்களும் பாவம் தானம்மா அப்படின்ற மாதிரி சொன்னார். அதற்கு அப்ப என்ன சொன்னாரு, அவங்களும் எங்க சமூகத்தை சார்ந்தவங்க தான், அவங்களும் பாவம் தானே, அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு இல்லையா அப்படின்னு சொன்னார். சொல்லி முடிச்சுட்டு விளக்கம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ஏன் அப்படி சொன்னேன்னு, எனக்கு அந்த விஷயத்தை பத்தி தெரியாது, வரும்போதுதான் சொன்னாங்க, அப்புறம் என்னன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி சொன்னாங்க. அப்ப அதுக்குள்ளேயும் அவருடைய ஜாதி எல்லாம் எப்படி நீ கண்டுபிடிச்ச போய், அவருடைய ஜாதியை பத்தி எப்படி உனக்கு தெரியும், யாரு என்னாரு என்ன எப்படி உனக்கு எப்படி தெரியும்? அப்போ இது வந்து நம்ம இவரு மாதிரி வேணா கேட்கலாம், நம்ம தமிழ் சினிமாக்கள் அவரை நாட்டா மாதிரி வேணா கேட்கலாம். ஆறு நீயே ஒன்றரை தலை கட்டி யாரு அப்படின்லாம் உனக்கு எப்படியா தெரியும்? அதை எப்படி ஒரு நிமிஷத்துல கேட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு நீ ஜீனியஸா? நீ திவாகர் இதுவா அது என்ன பிபிடியா இல்ல சாட் ஜிபிடியா? சொன்ன உடனே அவரோட ஃபேமிலி இதெல்லாம் எடுத்திருக்கிறார். சரி ரைட்டு, இது எல்லாத்தையும் இவர் பேசியிருக்காரு, பயங்கர கண்டனம் எல்லாம் வந்தது. ஓகே, இவர் இப்படி பேசுறாரே, இவரு ஒருவேளை ஏதாவது ஜாதி அமைப்புல இருப்பாரா, எங்க ஏதாவது ஒரு பற்றாளரா இருக்கலாம். ஆனா யாரையுமே குத்தம் சொல்லக்கூடாது, எல்லாரும் பற்றாளர்கள், எல்லாரும் இருப்பாங்க. அப்படி இவர் இருக்காரான்னு தேடி பார்க்கும் பொழுதுதான் தமிழ்நாட்டில் ஜாதியை தூக்கி பிடிப்பார்கள் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு யார் ஞாபகம் வருமோ அந்த பின்னாடி அவருடைய பின்னணியா இருக்கு. இவரு திராவிட முன்னேற்ற கழகத்துல உறுப்பினரா இருக்கார். ஜாதியை ஒழித்த திராவிடம், இவே ராமசாமி அவர்கள் வந்த பின்னாடிதான் ஜாதி ஒழிந்தது. கடந்த அறுபது வருடமாக ஜாதி பேரையே போட்டுக்கொள்ள முடியாத தமிழகம், போடாத தமிழகம் துறந்து விட்டார்கள் அப்படின்லாம் சொன்ன அந்த திமுகல இவரு பொறுப்பாளர். பொறுப்பாளர் சும்மா இல்ல, சும்மா ஒரு மெம்பரே கூட்டத்தில் இருக்கிறவர்லாம் இல்ல, இவர் பொறுப்பாளர். அப்பேற்பட்டவர் தான் ஜாதியை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார். சரி, இது நம்ம சும்மா ஏதோ சொல்றாங்க பாத்தீங்களா, உடனே திமுக திட்டுறாங்க எல்லாம் இல்ல. இவரு நீட்டு போராட்டத்துல போர்டை புடிச்சிட்டு நின்னாலு, நீட்டு போராட்டத்துக்கு நின்னாலு. அதற்கு பிறகு அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்களை சந்திச்சு தினம் அந்த புகைப்படம் எல்லாம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவங்கள்ட்ட எல்லாம் மனு கொடுக்க போனேன்னா இவர் கொடுத்த மனுவுக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லை. ஒரு டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, அவரை போய் பார்த்தாரு, மனு கொடுத்தாருன்னா மத்தவங்க எல்லாம் நீ எதுக்கு பார்த்த எங்க பார்த்தேன்னு தெரியல. இவருடைய இதுல சமூக ஊடகத்துல அந்த வலைதளத்துல இருக்கு, உதயண்ணா அவர்களின் வருகைக்காக காத்திருக்கிறோம்னு இவர் அந்த மேடையில பேசுற மாதிரி ஒரு போட்டோ தான் இருக்கும், கீழே வேர்டிங்ஸ் மட்டும் இருக்கும். அப்ப இவர் கட்சிக்காரரா இல்லையா? அதுவும் பொறுப்பு வேற கொடுத்துருக்காங்க, அந்த மாவட்ட அளவுல இவருக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, மதுரை மாவட்ட அளவுல. அப்ப இவர் வந்து ஜாதியை பத்தி பேசுறது ஆச்சரியம் இல்லை இல்லையா? திராவிடம்னாலே ஜாதி தானே, அதனால இவரு பேசிக்கிட்டு இருக்காரு. சரி, இவர் வந்து எப்பவுமே ஒரு டைலாக் ஒண்ணு எப்பவுமே அடிப்பாரு. நான்லாம் வந்து சின்ன வயசுல இருந்தே நடிச்சோமா, யாருக்கு நான்லாம் ஸ்கூல்லயே பெரிய ஆளுமா, நான்லாம் அப்பவே பெரிய ஆளுமா, நான் டாக்டர்ல வந்து பல லட்சம் சம்பாதிக்கிறேன், எனக்கு சினிமால வந்து சம்பாதிக்கிற அவசியம் இல்லை. இதெல்லாம் இவர் சொல்ற ஒரு ஒரு பேட்டின்னு வந்தா நாலாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு அவர் சொல்றாரு. நீங்க பாதியில முடிச்சிட்டீங்க தர முடியாது. இல்ல இல்ல ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு ஆயிரம் ரூபாய் கெஞ்சிக்கிட்டு இருக்கான் மனுஷன் வெளில.
இதுல வந்து நான் வந்து பல லட்சத்துக்கு அதிபதி, நான் வந்து யார் தெரியுமா, நான் டாக்டர் படிச்சவன் நானு. இதை விட என்னன்னா, இங்க வந்து திரு சந்தானம் அவர்களுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார். அந்த ப ரெண்டு மூணு படங்கள் நடிச்சார், இறந்துட்டார் அவரு. பேரு சரியான அவ்வளோ அந்த சின்ன ஒருத்தர் வந்தார் அப்பதான், கண்ணால் எடுத்து நேசெல்லாம் ஒரு நடிச்சார். அவரு மருத்துவர் தான், அவரு டாக்டர் தான், படிச்சு சர்வீஸ் பண்ணிட்டு இருந்த டாக்டர். நம்மள முன்னாடியில இருந்து எவ்வளவோ டாக்டர்ஸ் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு டாக்டர் ராஜசேகர் அவர்கள்லாம் வந்து திரு விஜயகாந்த் அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் மருத்துவமனை சாலி கிராமத்துல தொடங்கும் போது இலவசமா நான் வந்து சர்வீஸ் பண்றேன்னு வந்தவங்க நிறைய இங்க மருத்துவத்துறையில. இவர் என்ன, நான் ஒரு பேட்டி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இதுவா இருந்தது, இந்த சினி ஃபீல்டுலயே நானும் சாய் பல்லவி மட்டும்தான் டாக்டர்ஸ் அப்படின்னாரு. கொய்யால எங்க போய் இந்த டேட்டாவை எடுத்துட்டு வந்தே தெரியலன்னு அப்பதான் நினைச்சேன் மனசுல. அதுக்கப்புறம் தான் என்ன இவ்வளவு உருட்டு உருட்டானே இப்படிலாம் பொருளானேன்னு தேடும் போதுதான் இந்த பின்னணி எல்லாம் பார்க்கணும். அப்போ இவரை போன்ற ஆட்களை வளர்த்து விட்டுட்டு கொஞ்சம் காலத்துக்கு பிறகு இவங்களுடைய பேஜை அந்த ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க இல்லையா, இவ்வளவு ஃபாலோவர்ஸ் வளர்ந்தாச்சு, நடுநிலையாளர் ரொம்ப நல்லவர் சொல்றாருப்பா அப்படின்னு இவரை நம்பி அதுல ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டாவது கிடைக்கும் அப்படின்னா. இன்னும் பார்க்க போனா இவருடைய அந்த லைக் போடுறது, இந்த ஃபாலோவர்ஸ் லிஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னாக்க நிறைய இவருடைய கட்சிக்காரர்கள், இவரோட பயணிக்கக்கூடியவர்கள் தான் இருக்காங்க, வேற யாருமே அங்க இல்லை. அவங்க தான் இருக்காங்க நிறைய. திட்டுறவங்க அதிகமா இருக்காங்க. இவரை பிடிச்சி திட்டுறவங்க, கமெண்ட்ல கண்ட கண்டபடி கழுவி ஊத்துறவங்க தான் நிறைய இருக்காங்க. ஆனால் இவர் அதையெல்லாம் சீரியஸாக எடுத்துக்காம எப்படி இருக்காருன்னு சொன்னீங்கன்னா, சமூகத்துல அதெல்லாம் சொன்னா சொல்லிட்டோம் அப்படின்னு ஒரு வீடியோ போடுவாரு. அடுத்தது வந்து அடுத்தவங்களை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கும் பாரு. அப்புறம் பார்த்தா இவரே அடுத்தது சூரிய விமர்சனம் பண்ணுவார், இவரே இன்னொருத்தர் விமர்சனம் பண்ணுவாரு, பிரேம்ஜி விமர்சனம், இவரே எல்லாரையும் விமர்சனம் பண்ணுவார். அப்புறம் இவர் என்ன பண்ணுவாரு, என்னையே விமர்சனம் பண்றீங்க, உங்களுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நடிப்பு கிறுக்கனாக இன்னைக்கு வலம் வர வைக்கப்பட்டிருப்பவர் இந்த நடிப்பு கிறுக்கன். இதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இவரை மாதிரி ஆட்கள்லாம் வளர்த்து விட்டுட்டு கொஞ்சம் நீங்க நல்லா பார்த்துருக்கலாம். கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு I think ஒரு டூ த்ரீ இயர்ஸ் முன்னாடி நினைக்கிறேன், நார்மலா ஒரு சமையல் ஒரு சேனல் சின்னதா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு ஒரு தேசிய தலைவரை அழைத்து வந்து அவரோட சேர்ந்து போட்டு இவங்களும் திராவிடம் பேசணுமேங்கிறதுக்காக வெங்காயம் எல்லாம் சொல்லி பார்த்தாங்க. சேனல் அவங்க நல்லாவே பண்றவங்க ஹோட்டல்லாம் வந்தாங்க. இப்போ நல்லா இருக்கிறவங்களை எப்படி யூஸ் பண்றாங்கன்னு பாருங்க. இப்போ நல்லா செய்யக்கூடியவங்களை அப்படி யூஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி ஆட்களை இப்படி யூஸ் பண்ணிக்கிறது. ஸோ இங்க வந்து இது எல்லாமே இவர்களுடைய ஒரு என்ன சொல்றது, ஒரு வேலைதான் வேலை. இந்த மாதிரி எல்லாரையும் வளர்த்து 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 விட்டு நமக்கு ஒரு இது வச்சுக்கணும். இந்த டூல் கிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கோஷ்டி இதெல்லாம். ஒரு காலத்துக்கு பின்னாடி இவங்க எல்லாரும் இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, இவங்க தான் நல்லவங்க அப்படின்னு சொல்லி வந்து பேசுவாங்க. நம்ம தொலைக்காட்சியில பார்ப்போம் இல்லையா, நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே இந்த டிஆர்பிக்காக பேசுவாங்கல்ல கடைசியில, எ- எ- எங்க எங்க விட்டு போயிட்டாருங்கோ, இவங்க தாங்க எங்களுக்கு செஞ்சாங்கோ அப்படின்லாம் பயங்கரமா பேட்டி கொடுக்க வைப்பாங்க. எல்லாரையும் அழுவ வைப்பாங்க லிட்டரலா எல்லாரையும். பாவம் அவங்களுடைய கஷ்டங்களை வறுமைகள் எல்லாம் உபயோகப்படுத்தி பண்ற மாதிரி இந்த மாதிரியே அழ வைக்கிறதுங்கிறத இந்த மாதிரி ஒரு கோஷ்டி. அதுதான் டாக்டர் திவாகர் என்கிற நடிப்பு கிறுக்கன். அது வேற ரெண்டு மூணு சொன்னாரு. இந்த கர்ணன் மாதிரிலாம் பண்ணாரு. எனக்கு தெரிஞ்சு சிவாஜி ஐயா உயிரோட இருந்தா அவர் அந்த அவருக்கு வந்து அந்த அம்பை எடுத்து திருப்பி வந்து குத்திருப்பார். அந்த அளவுக்கு கொடுமையா இருக்கிறாங்க மனுஷன். ஆனா இதற்கும் ரசிகர்கள் என்று இவரை பல இடங்களுக்கு அழைத்து இவரை வந்து கடை திறப்புக்கு வர சொல்றது, அந்த முக்கியமான விழாக்கள் எல்லாம் கூப்பிடுறது, பேச வைக்கிறதெல்லாம் பண்ணியிருக்காங்க ஏதோ ரெண்டு மூணு காலேஜ்ல. அதையெல்லாம் மிக கொடுமையா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறது வந்து பொய்யோ அப்படின்னு தோணுது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.